Hello everyone, welcome to Venkat family. இன்றைக்கி நம்ம குழந்த பெற்றவங்களுக்கு வச்சு தர்ற இந்த marunthu kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்த பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட மாட்டாங்க. சளி, இரும்பல், ரொம்ப உடம்பு வலிச்சா கூட இந்த குழம்பு செய்து சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா கேட்கும். கடாய் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் சின்ன குழிக்கரண்டியில் ஒரு மூணு நாலு கரண்டி ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்தா ஒன்றும் ஆகாது. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பெரிய பூண்டாக இருந்தால் ரெண்டு பூண்டு, சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு மூணு நாலு பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து அதை சேர்த்துக்கோங்க. ஆயில்லையே ஓரளவுக்கு வேக வச்சிடலாம். கலர் மாறி வெந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த மருந்து பொடி தண்ணியில் கலந்து வச்சுக்கலாம். பெரிய ஸ்பூனில் நல்லா இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கணும். இந்த மருந்து பொடியில் என்னென்ன மருந்துலாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
அது நல்லா வெந்த பிறகு தான் ஊற்றணும். ஆனால்
ம்
ஊற்றி தண்ணி. ஆ
அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காவை எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தேங்காயில். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடு. பூண்டு நல்லா வேகணும்.
எடுத்துக்கலாம். வெந்து
பூண்டு வெந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சு அந்த மருந்து பொடியை கரைச்சி வச்சுருந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். பூண்டு வேக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி, அந்த மருந்து பொடியை கலக்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். குழம்பு உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. கம்மியாக வேணும்னா தண்ணியை குறைச்சிக்கோங்க.
பவுடர் பவுடர்
அதே போல் குழம்பு நிறைய வேணும்னா பவுடரும் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க.
இந்த மருந்து பொடிக்கு தேவையான பொருள்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டால் தருவாங்க. இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா, வசம்பு நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும் போதும். மிளகு இருபது கிராம், திப்பிலி பத்து, எண்ணிக்கையில் பத்து, சுக்கு ஐம்பது கிராம், ஓமம் நூறு கிராம், கடுகு இருபது கிராம், சீரகம் இருபது கிராம், விராலி மஞ்சள் வந்து தேவையான அளவு நான் இருபது கிராம் சேர்த்துருக்கேன். சித்தரத்தை இருபது கிராம், தனியா நூறு கிராம், அக்ரகார வேர் வந்து இருபது கிராம். மோலிக்குச்சி, இந்த காஞ்சிபுரம் சைடெலாம் மோலிக்குச்சி சொல்லுவாங்க, தூத்துக்குடியில் நறுக்கு முளம் சொல்லுவாங்க. மோலிக்குச்சி நறுக்கு முளம் ரெண்டுமே ஒன்று தான். அது வந்து நூறு கிராம் சேர்த்துக்கணும். எல்லா இந்த எல்லா மூலிகை பொருளையும் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு குழம்பு வைக்கலாம். இதுவே நீங்கள் குழந்த பிறந்தவங்களுக்குலாம் வந்து டெய்லி செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து நறுக்கு முளமும் ஓமமும் அரை கிலோ வாங்கிக்கணும். மற்றதெல்லாம் வந்து கால் கிலோ வாங்கிக்கணும். இருபது கிராம் சொன்னதெல்லாம் வந்து நூறு கிராம் வாங்கிக்கணும். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் எது எது எந்தெந்த அளவில் வாங்கணும்னு போடுறேன், பார்த்துக்கோங்க. இது அடி பிடிக்கும், அதனால் அடிக்கடி அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். அந்த மருந்து பொடி எப்படி செய்யணுன்ற வீடியோவை நான் இன்னொரு நாள் உங்களுக்கு போடுறேன். அந்த மூலிகை பொருளெல்லாம் நிறைய பேர் வறுத்து அரைப்பாங்க. வறுத்து அரைக்கிறத விட வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சோன்னா நல்லா குழம்பு நல்லாயிருக்கும். நார்மல் டெலிவரி அப்படின்னா டெய்லி இந்த குழம்பு கொடுப்பாங்க. சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள், அதுவும் ஒரு மாதம் கழித்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் சாப்பிடணும். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா வற்றணும். வற்றி நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். கருப்பட்டி இனிப்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் முட்டை உடச்சி ஊற்றுவாங்க. கருவாடு, கோழிக்கறி, ஆட்டுக்கறி இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துப்பாங்க. இன்றைக்கி நம்ம முட்டை தான் உடச்சி ஊற்ற போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றலாம். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம்.
கிண்டக்கூடாது. கிண்டக்கூடாது. நான் சொல்லவே. ஆ
முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கரண்டி போட்டு கிண்ட வேண்டாம். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே சூப்பு மாதிரியும் குடிப்பாங்க. சாப்பாடுலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி சாதா நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம்.
மூடி வச்சுட்டு நான் போகிறேன்.
முட்டை ஓரளவுக்கு வெந்த பிறகு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
முட்டையும் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அந்த அத்தனை முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா முட்டை வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா குழம்பு ரெடி ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த குழம்ப வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் செய்து சாப்பிடும்போது சளி, இரும்பல், முதுகு வலி, உடம்பு வலி இது எல்லாமே சரியாகிடும். முக்கியமாக மாதவிடாய் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது சரியாகிடும். அதனால தான் குழந்த பிறந்தவங்களுக்கு அடிக்கடி இந்த குழம்ப செய்து தருவாங்க. இந்த மருந்து பொடி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் ரெட் டாட் கொடுங்க. எவ்வளோ பேர் ரெட் டாட்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.